We the Phoenix.
இரு எண்களோட மீசிமாவானது அதன் மீப்போவை போல் 45 மடங்காக இருக்குது. ஒரு எண் வந்து 125, மீசிமா மீப்போவோட கூடுதல் 1150. அப்படியா இருந்தால் இன்னொரு எண் என்ன, அதான் வந்து நம்மளுக்கு கேட்குறாங்க. இப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதோட எல்சிஎம் ஆனது மீசிமா வந்து மீப்போவா போல் 45 மடங்காக இருக்குது. அதோட ரெண்டுத்தையும் கூட்டினா 1150 வருது. ஒரு எண் 125ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ எல்சிஎம் ஈக்குவல் டு 45 இன்ட்டு HCF போட்டோம். இப்போ இந்த எல்சிஎம்முக்கு பதிலாக என்ன பண்ணலாம், 45 HCF. ஏற்கனவே இங்கே ஒரு HCF இருக்குது, ரெண்டையும் கூட்டினோன்னா 1150. அப்போ 46 HCF equal to 1150 வருது. இப்போ HCF equal to 1150 by 46. இப்போ இதை நம்ம வகுக்கணும். டேரெக்டாக வகுத்துப்போம். ஒரு 46, ரெண்டு 46 வந்து எவ்வளோ வந்துடும்னா 92 வந்துடும். அப்போ மீதி வந்து இங்கே 23, இப்போ 230, இப்போ 25 டைம் வந்துடும். HCF equal to 25ன்னு கிடச்சிருது. நீங்கள் வேணால் சின்ன நம்பர்லேருந்து டிவைட் பண்ணிக்கலாம். ரெண்டால் வகுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து மாற்றி வகுத்துக்கலாம் 23ஆல். இப்போ என்ன கிடச்சிட்டுன்னா HCF வந்து 25ன்னு கிடச்சிட்டு. இப்போ HCF 25ன்னா அடுத்து LCM என்னன்னு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து இன்னொரு நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ LCM equal to 45 into HCF 25. இது நம்ம பெருக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா திரும்பவும் நம்ம கேன்சல் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஃபார்முலா படி என்ன, அந்த ரெண்டு எண்களோட பெருக்கு தொகையும் மீசிமா மீப்போவோட பெருக்கு தொகையும் சமமாக இருக்கும். இப்போ ஒரு எண் வந்து 125, இன்னொரு நம்பர் என்னன்னு தெரியாது. இப்போ LCM என்ன, 45 இன்ட்டு 25. HCF என்ன, ஏற்கனவே 25 கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இது மட்டும் வேணும். 45 25 25 பை 125. இப்போ 25 5 25ஆ, ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 45 இன்ட்டு 5, ஐயஞ்சு 25, மீதி 2 20. இப்போ எக்ஸ் என்ன கிடச்சிட்டு, இந்த மற்றொரு எண் என்ன கிடச்சிட்டுனா 225ன்னு கிடச்சிட்டு. எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு பகா எண் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் என்னன்னா, எக்ஸ் மற்றும் ஒய் என்ற இரண்டு பகா எண்களோட மீசிமா 161ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படியா இருந்தால் 3y minus எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 3y minus x equal to என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் கிரேட்டர் தென் ஒய்யாக இருக்கணும். இப்போ இது ரெண்டுமே பகா எண்கள்னு கொடுத்துட்டாங்க. பகா எண்களாக இருந்துச்சுன்னா LCM என்னவா இருக்குன்னா அந்த ரெண்டு எண்களோட பெருக்கு தொகை தான் வந்து எல்சிஎம்மாக இருக்கும். அப்புறம் எக்ஸ் இன்ட்டு ஒய் தான் என்ன நமக்கு கிடச்சிருக்கு? 161. அப்போ எக்ஸ் என்ன ஒய் என்னன்னு தெரியணும். அது தெரிஞ்சால் தான் நம்ம வந்து 3y minus X போட முடியும். இப்போ 161 பெருக்கு தொகை எழுதணும்னா 1ஐயும் 161ஐயும் பெருக்குனா வரும். ஆனால் 1 வந்து என்ன பகா எண் கிடையாது. 1 பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. இப்போ அதன் பிறகு 161 வர்ற மாதிரி வேறு எந்த நம்பர் வரும்னு பார்த்தோம்னா இப்போ அடுத்து 2 வந்து எப்படி கண்டிப்பாக 2ஆல் பெருக்கிற நம்பராக இருக்காது. 3 வந்து இதை கூட்டி பார்த்தோம்னா 6 7 தான் வருது. அப்போ 3ஆல் வகுப்புற நம்பரும் கிடையாது இது. அப்புறம் 5 5னா 0 5ல் முடிஞ்சிருக்கணும். இது 7 வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். 7ஆல் வகுத்து பார்த்தோம்னா 2 7 14, மீதி 2 3 7 21 வருது இல்லையா? அப்போ 21 7ஐயும் பெருக்குனா நமக்கு 161 வருது. இது ரெண்டுமே என்னவா இருக்கணும்? பகா எண்ணாவும் இருக்கணும். 7 பகா எண் தான், 23 பகா எண் தான். ஆனால் நமக்கு இதில் வந்து எது எக்ஸ் எது ஒய்யா இருக்கணும்? எக்ஸ் கிரேட்டர் தென் ஒய்ன்னு கொடுத்துருக்கிறதுனால இப்போ வந்து 23, 7ன்னு வச்சுக்கலாம். 23 தான் எக்ஸு, 7 வந்து ஒய். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? 3y minus x. இப்போ 3 இன்ட்டு ஒய்யோட மதிப்பு என்ன? 7 மைனஸ் எக்ஸ் வந்து 23, 3 7 21 மைனஸ் 23, இப்போ ஆன்சர் -2. இப்போ அடுத்த கணக்கு 9/10, 12/25, 18/35, 21/40. இந்த எண்களுக்கு வந்து என்ன கண்டுபிடிக்கணும்னா மீ.பொ.வ, அதாவது HCF கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களோ அதை என்ன பண்ணணும்? தொகுதியில் உள்ள எண்களுக்கு கண்டுபிடிச்சிடணும். இப்போ இதோட HCF answer போடணும் அப்படின்னா HCF of 9, 12, 18, 21. அதே கீழே உள்ள பகுதியில் உள்ள எண்களுக்கு டினாமினேட்டர் எல்லாத்துக்கும் LCM கண்டுபிடிக்கணும். 10, 25, 35, 40. இப்போ 9, 12, 18, 21. இப்போ 3னா 3, 4, 6, 7, 2. இல்லை, நமக்கு வந்து எல்சிஎம்னா தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். நம்ம மேலே உள்ளதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF தான் கண்டுபிடிக்கணும். இப்போ HCF equal to 3. எல்லாத்துக்கும் காமனாக வேறு எந்த நம்பரும் இல்லை. அடுத்து LCM எடுத்துக்கலாம். 10, 25, 35, 40. இதுக்கு LCM கண்டுபிடிக்கணும். 2, 5, 7, 8, 2, 4, இப்போ 5, 7 அதையும் எடுத்துக்க வேண்டியதான். நம்ம வந்து 5 இன்ட்டு 2 இன்ட்டு 4 5 7, 10, 40, 4 5 20, 200, 7 14, இப்போ 1400. அப்போ நமக்கு என்ன கிடச்சிட்டு? ஹெச்சிஎஃப் 3 கிடச்சிட்டு எல்சிஎம் வந்து 1400 கிடச்சிருக்கு. இப்போ இங்கே வந்து ஹெச்சிஎஃபோட ஆன்சர் 3, எல்சிஎம்மோட ஆன்சர் 1400. இப்போ 3/1400 அதுதான் ஆன்சர். இப்போ அடுத்த கணக்கு போயிடலாம். 9 a cube b square 12 a square b square c, இது ரெண்டுக்கும் என்ன பண்ணணும்னா எல்சிஎம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். இங்கே 9 இருக்குது, இங்கே 12 இருக்குது. முதல்ல நம்பர்ஸ்க்கு தனியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். 3 4, அப்போ 3 இன்ட்டு 3 இன்ட்டு 4 என்ன கிடச்சிட்டுனா 9 9 4 36. எல்சிஎம் 36 வந்துட்டு. இப்போ எல்சிஎம்னா என்ன பண்ணணும்னா இங்கே என்ன இருக்குது? ஏ கியூப் இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. இப்போ நம்பர் எடுத்து போட்டுக்கணும். 36 என்ன எல்சிஎம் கண்டுபிடிச்சோமோ அந்த நம்பரு. இங்கே ஏ கியூப் இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போ ரெண்டுத்துல எது பெரிய பவரில் இருக்கோ அதை தான் வந்து நம்ம எல்சிஎம்க்கு எடுத்துக்கணும். ஏ கியூப், பி ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் பி ஸ்கொயர் இருக்குது, அப்போ பி ஸ்கொயர். இங்கே சி இருக்குது, இங்கே சி இல்லை. இல்லைன்னாலும் நம்ம ஒரே டேர்மில் மட்டும் இருந்துச்சுனாலும் அதில் வந்து நம்ம எல்சிஎம்க்கு எடுத்துக்கணும். 36 ஏ கியூப் பி ஸ்கொயர், இதுதான் வந்து எல்சிஎம். அடுத்த கணக்கு 3240, 3600 மற்றும் மூன்றாவது எண், அந்த மூணு நம்பருக்கும் சேர்த்து ஹெச்சிஎஃப் என்ன கிடைக்குதுன்னா 36. அதோட எல்சிஎம் வந்து 2 power 4 3 power 5 into 5 square plus into 7 ஸ்கொயர்னு இருக்குது. இப்படி இருந்தால் அந்த மூன்றாவது எண்ணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு எண் வந்து 3240, ஒன்று 3600, இன்னொரு நம்பர் என்னன்னு தெரியாது, அதுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். இது எல்லாமே வந்து பகா காரணிகளாக கொடுத்துருக்காங்க எல்சிஎம்மை. இது நம்ம ரெண்டு வகையாக போடலாம். ஒன்று வந்து இந்த மூணு எண்களோட எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்னா இந்த மூணு நம்பரை பெருக்கிறதும் அந்த ஹெச்சிஎஃப் ஸ்கொயர், அதாவது இந்த மூணு நம்பரையும் பெருக்கிறதும் அதோட ஹெச்சிஎஃப் ஸ்கொயருன்ட்டு எல்சிஎம்னு பெருக்கிறதும் நமக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். இதில் அந்த மாதிரி நம்ம நம்பராக முழு முழு நம்பராக சின்ன நம்பராக கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அதே கான்செப்டில் போட்டிருக்கலாம். இப்போ வந்து நம்ம அதன்படி போட போகிறதில்ல. இப்போ 3200, இப்போ நம்ம வந்து நம்ம 3240 காரணிப்படுத்திக்குவோம். 2 1 3 6 2 8 1 4 0 5 8 1 3 போட்டுக்குவோம். 2 3 6 7 3 21 3 9 இப்போ இது என்ன எழுதிக்கலாம்னா 2 கியூப். நம்ம பெருக்கலை, இதையும் நம்ம காரணி மாதிரி எழுதிக்கிறோம். 3 பவர் 4 5 இந்த மாதிரி எழுதிக்கிறோம். இது வந்து 3640 எப்படி வந்துன்னா 2 கியூபு 3 பவர் 4 5ன்னு கிடச்சிட்டு. அடுத்தது 3600க்கு கண்டுபிடிப்போம். 4 2 2, 8 2 16, 9, 4 2 8, 5 2 5 25, 4 5 20, 5 25, 9 3 1. இப்போ இதை எப்படி எழுதலாம்? 2 power 4 3 square 5 square. இப்போ இந்த மாதிரி நம்பர் எழுதிக்கிட்டோம் நம்ம. 3240 வந்து இந்த மாதிரி காரணிப்படுத்திக்கிட்டோம். அதே போல் இதையும் பகா காரணிகளாக எழுதிட்டோம். HCF என்ன இருக்குது? 36 இருக்குது. அதையும் நம்ம வந்து காரணி மாதிரி எழுதணும்னா 4 2 2 8 9 3 3 கிடச்சிரும். அதாவது 2 ஸ்கொயரு 3 ஸ்கொயர்னு கிடச்சிட்டு. HCF வந்து 2 ஸ்கொயரு 3 ஸ்கொயர்னு கிடச்சிட்டு. LCM already கொடுத்துருக்காங்க. மீதி 2 நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம வந்து இப்போ அந்த தேர்ட் நம்பரை தான் கண்டுபிடிக்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, இப்போ LCM HCF அப்புறம் வந்து நம்ம மொதல் நம்பர் ரெண்டாவது நம்பர் இருக்குது. இதை வச்சு நம்ம மூணாவது நம்பர் என்னவா இருக்குங்கிறது தான் கண்டுபிடிக்க போகிறோம். இதை வந்து நம்ம பெருக்கல்லாம் இல்லாமல் இதை வச்சே நம்ம கெஸ் பண்ணி எழுதுகிறோம். இப்போ HCF என்னவா இருக்குது? 36, அதாவது 2 ஸ்கொயரு 3 ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ HCF என்னவோ அது என்ன பண்ணும்? 3 நம்பர்லேயுமே அந்த HCF மினிமமாக இருக்கும். அப்போ 2 ஸ்கொயரு 3 ஸ்கொயருங்கிறது கண்டிப்பாக மூணாவது நம்பர்லேயும் இருக்குது. அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்? LCM பார்க்குறோம். இங்கே 2 பவர் 4 இருக்குது. அப்போ 2 பவர் 4 இருந்துச்சுன்னா இங்கே மொதல் ரெண்டு நம்பர்லேயும் நம்ம 2 பவர் 4 இருக்கான்னு பார்க்குறோம். அப்போ இது வந்து 2 கியூபு, ஒரு நம்பரில் 2 பவர் 4 இருக்குது. அப்போ இதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. இதே வந்து இதை நம்ம வந்து 2 பவர் 4ஆக போடணும் அப்படின்னா நமக்கு வந்து HCF என்ன இருந்திருக்கணும்? அட்லீஸ்ட் 2 பவர் கியூபாவது இருந்திருக்கணும். அப்போ அங்கே வந்து HCF என்னவா இருக்குது? 2 ஸ்கொயர் தான் எடுத்திருக்காங்க. அப்போ மூணாவது நம்பரில் அந்த மினிமம் பவர் தான் இருந்திருக்கணும். இதில் 2 கியூபு, இதில் 2 பவர் 4. அதனால என்னத்தை மட்டும் எடுத்துக்கிறோம்? 2 ஸ்கொயரை மட்டும் எடுத்துக்கிறோம். அடுத்து 3 ஸ்கொயர்டு இருக்குது, அது மினிமமாக HCFல உள்ளது. ஆனால் LCM நம்ம பார்த்தோம்னா 3 பவர் 5 இருக்குது. அப்போ மொதல் நம்பரை பார்க்குறோம். இதில் 3 பவர் 4 இருக்குது, இதில் 3 ஸ்கொயர் இருக்குது. ரெண்டுத்துலேயும் 3 பவர் 5 இல்லை. LCMல 3 பவர் 5 வந்திருக்கு அப்படின்னா அது என்னவாக தான் இருந்திருக்கணும்? அந்த மூணாவது நம்பரில். அப்போ 3ஓட அடுக்கு 5ஆக இருந்திருக்கணும்.
அடுத்து என்ன இருக்குது? 5 ஸ்கொயர்டு இருக்குது. 5 ஸ்கொயர்டு இந்த மொதல் நம்பரில் 5 இருக்குது, ரெண்டாவது நம்பரில் 5 ஸ்கொயர்டு இருக்குது. அதே வந்து மூணாவது நம்பரில் 5 இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. அப்படி மூணாவது நம்பரில் 5 இருந்துச்சுனாலோ 5 ஸ்கொயர்டு இருந்துச்சுனாலோ அது எதில் வந்திருக்கும்? ஹெச்சிஎஃப்ல அந்த 5 வந்திருக்கும். ஸோ அது வரல. நம்ம வந்து அந்த மூணாவது நம்பரில் 5 எடுக்கக்கூடாது. அடுத்து என்ன இருக்குது? எல்சிஎம்மில் 7 ஸ்கொயர் இருக்குது. 7 ஸ்கொயர் பார்க்குறோம். மொதல் நம்பர்லேயும் 7 டேர்ம்ஸ் இல்லை, செகண்ட் நம்பர்லேயும் வந்து 7ஓட டேர்ம் இல்லை. அப்போ அந்த 7 ஸ்கொயர் கண்டிப்பாக எதில் தான் இருந்திருக்கணும்? மூணாவது நம்பரில் தான் முழுசாக இருந்திருக்கணும். அப்போ 7 ஸ்கொயர். இப்போ 2 ஸ்கொயர் 3 power 5 7 square. இதுதான் வந்து அந்த மூணாவது நம்பராக இருக்கும்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share and comment.